ஒரு சிலையா இருக்கிறது வந்து அதுக்கு உயிர் கொடுத்து அது வந்து ஒரு சின்ன ஒரு பாவனையோ இல்லை ஒரு சின்ன ஒரு நடனமோ பண்ணணும் அப்படின்னா முதல்ல விஎஃப்எக்ஸ் மூலியமா தான் பண்ணணும். விஎஃப்எக்ஸ் மூலியமா பண்ணணும்னா அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 1 வீக் 2 வீக்ஸ் ஒரு நிமிஷம் வீடியோக்கு மட்டுமே பண்ணுவாங்க ஆக்சுவலாக, அந்த அளவுக்கு தத்ரூபமா வர்றதுக்கு. பட் AI நம்ம வித்தின் அ செகண்ட்ஸ்ல வந்துட்டு அது வந்து அதை பண்ணி கொடுத்துருது. Because நம்மளோட உணர்வை வந்து அந்த AI வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குது ஆக்சுவலா. இந்த கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டர், இவங்கள்ட்ட நம்ம இவங்க இன்புட் கொடுத்தாங்கன்னா நம்ம எப்படி அவுட்புட் கொடுக்கணுங்கிறது AI வந்து கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்காது ஆக்சுவலா. ஸோ அதனால நம்ம எங்களுக்கு வந்து இந்த ரீசெண்ட் இந்த வீடியோ இருக்கு இல்லையா, AI video நாங்கள் பண்ணது வந்து என்னோட சிறு வயது கனவு, அது மிகப்பெரிய கனவு. இந்த மாதிரி நான் நிறைய கோயில்களுக்கு போயிருக்கேன். அப்போ வந்து இந்த சிலைகள்லாம் பார்க்கும் போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அதை பார்க்கும் போது எனக்கு ஒரு ஆசையும் கூட, இந்த சிலைகள்லாம் நேர்ல நடனம் ஆடுச்சுன்னா எப்படி இருக்கும், சில அசைவுகள் கொடுத்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற ஆசை எனக்கு இருந்தது. அந்த ஆசை ரொம்ப நாள் கனவா இருந்தது. இப்போ அது AI மூலியமா நான் வந்து அதை நிறைவேற்றிருக்கேன் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அதான் சொல்றேன் இல்லையா, AI யூஸ் பண்ணி நீங்க இந்த மாதிரி இந்த நல்ல விஷயங்களுக்கு இந்த ஒரு ஹிஸ்டரியை வந்து, அதாவது ஒரு வரலாறை வந்து உயிர் கொடுக்கறதுக்கு நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா அது ஒரு இப்பவும் சொல்றேன், அது ரொம்ப ரொம்ப பிரமிப்புமிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அது நீங்க AI வச்சு இப்ப நிறைய பேர் வந்து தவறான வீடியோஸ்லாம் அந்த மாஃப் பண்றது, தவறான வீடியோஸ்லாம் அது பண்றாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இளைஞர்களிடையே நான் சொல்றது என்னன்னா, ஆர்வத்தை இப்படி கொண்டு வாங்க. ஏன்னா நம்மளோட பாட்டனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹிஸ்டரிஸை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க இங்க. அதெல்லாம் பாருங்க, அந்த ஹிஸ்டரிஸ்லாம் எப்படி வந்ததுன்னு பாருங்க. ஒரு பெரிய கோயில் வந்து எப்படி பில்ட் பண்ணா எப்படி இருக்கும், ஒரு சாதாரண ஒரு ஈஸ்வரன் கோயிலை பில்ட் பண்ணா எப்படி இருக்கும், ஒரு சிற்பி வந்து ஒரு சிலையை வந்து செதுக்குனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் AI கொண்டு வாங்க. மக்களிடையே வந்து அது மிகப்பெரிய ஆர்வத்தை வந்து கொடுக்கும்.
அடுத்து வேற எதுவும் பண்ற மாதிரி ஐடியா?
அதான் சார், இப்போ எனக்கு வந்து இப்போ என்னோட ஆசை, அடுத்த ஆசை என்ன அப்படின்னா, இங்க ஓல்டு கலெக்டரேட் ஆஃபீஸ்ல வந்து 7D theatre இருக்கு ஆக்சுவலா. அங்க வந்து நம்ம பெரிய கோயிலோட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எப்படி பண்ணியிருப்பாங்க, என்ன மாதிரியான எப்படி பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ நாள் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்டாக ஒரு 1 மினிட் இல்லை 2 மினிட் ஒரு விஷுவலாக பண்ணணும்னு ஆசை எனக்கு.